கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 18/09/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் புதன். வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை, பௌர்ணமி. காலை 9 மணி 10 நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை பிரதமை. பூரட்டாதி நட்சத்திரம் பிற்பகல் 12 மணி 56 நிமிடங்கள் வரை, பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். தியாகியம் 39.23 நாளிகைக்கு. அமிர்த யோகம் 17.12 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று உமா மகேஸ்வர விரதம். திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஸ்ரீ நரசிம்ம மூலவருக்கு திருமஞ்சன சேவை. இன்று திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம். இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திரா அஷ்டம நட்சத்திரங்கள்: ஆயில்ய நட்சத்திரம் பிற்பகல் 12 மணி 56 நிமிடங்கள் வரை, பின் மக நட்சத்திரம். திதி பிரதமை. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 3 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கன்னியா லக்னம். இருப்பு 4 நாளிகை 50 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம்: குங்குமப்பூவை தாய்ப்பாலில் குழைத்து கண்மீது பற்று போட கண் நோய்கள் குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் லாபம், ரிஷபம் தோல்வி, மிதுனம் வெற்றி, கடகம் உதவி, சிம்மம் போட்டி, கன்னி அமைதி, துலாம் தெளிவு, விருச்சகம் பொறுமை, தனுசு தேர்ச்சி, மகரம் சிந்தனை, கும்பம் நட்பு, மீனம் நற்செயல்.